ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம அப்பளம் வத்தக்குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் வத்தக்குழம்பு செய்கிறதுக்கு எந்த ஒரு காயும் இல்லாத டைமில் இந்த அப்பளம் பொரித்து சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. ரொம்ப அதிகமான பொருளும் தேவைப்படாது. ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 அப்பளம் எடுத்துருக்குறேங்க. ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 15 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 10 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள். காரம் வந்து கொஞ்சம் நல்லா சேர்த்து சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அப்பளத்தை பொரித்து எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் வந்து எந்த அப்பளம் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. தாளிப்புக்காக கொஞ்சம் கடுகு, 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட ரெண்டெண்ணம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துனிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா சேர்த்துக்கலாங்க. சாம்பார் தூள், மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி அதில் எதுவும் டஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா கொதித்து ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த புளியோட பச்சை வாசனை, அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா அந்த புளிக்குழம்பு மணம் வரும். அது வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த டைமில் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் காட்டலை, நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம அப்பளத்தை ஒன்றா ரெண்டாக உடச்சி அப்படியே சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா குழம்பு ஓரளவு நல்லா திக்காய் வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அப்பளம் சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்க்க வேண்டாம், ஒன்றா ரெண்டாக இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். அப்படியே ஒரே நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நமக்கு வத்தக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நார்மலாக வத்தல் சாப்பிட்றப்ப கூட லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். பட் இது மாதிரி வத்தக்குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷே வைக்காமல் அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் 15 மினிட்ஸ் மட்டும்தான் தேவைப்படும். நமக்கு வந்து அதிகமான மசாலாஸ் தேவைப்படாது. வீட்டில் இருக்கக்கூடிய மிளகாத்தூள், புளி மட்டும் சேர்த்துட்டு நம்ம ரெகுலராக வச்சுருக்க அப்பளம் பொரித்து சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ரெசிபி ரொம்ப குயிக்காக ரெடி ஆயிரும். அப்படியே ரொம்ப அந்த புளிக்குழம்போட மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சூடான சாதத்தில் இதை சேர்த்துட்டு மேபி ஏதாவது ஒரு பொரியல் வச்சுருந்திங்கன்னா அதையும் சேர்த்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த அப்பளத்தோடு சாப்பிடும்போது அந்த அமிர்தம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த டேஸ்ட் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.